அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அந்தர்பல்டி அடித்த வைத்திலிங்கம், அதிர்ச்சியில் ஓபிஎஸ், மகிழ்ச்சியில் எடப்பாடி. அதிமுகவினுடைய உட்கட்சி பூசல் மிகப்பெரிய அளவில் தலை தூக்க தொடங்கியுள்ளது. அதிமுகவில் உள்ள இரு அணிகளிலுமே பிளவு ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் தினம் தினம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஓபிஎஸ் அணியில் உள்ள வைத்திலிங்கம், புகழேந்தி போன்றவர்கள் ஓபிஎஸ்க்கு எதிராக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதேபோன்று அதிமுகவிலும் தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன் போன்றவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மனநிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுகவின் புதிய தலைவராக செங்கோட்டையன் பொறுப்பேற்பார் என்று கூட தொடர்ந்து செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. இதேபோன்று ஓபிஎஸ் அணியில் உள்ள வைத்தியலிங்கத்தை சமீபத்தில் எடப்பாடி அணியில் உள்ள எஸ்பி வேலுமணி அவர்கள் தஞ்சாவூருக்கே சென்று சந்தித்து வந்தார். இது அதிமுகவினுடைய இணைப்பு என்று அப்பொழுது கூறப்பட்டு வந்தது. இந்த இணைப்பு என்பது ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துமா அல்லது ஓபிஎஸ்ஸை நீக்கிவிட்டு மற்ற நிர்வாகிகளை மட்டும் சேர்க்கிறார்களா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஓபிஎஸ்ஸோடு சமீப காலமாக புகழேந்தி, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஜேசிடி பிரபாகர், கூப்பா கிருஷ்ணன் போன்றவர்கள் இணக்கமான சூழ்நிலையில் இல்லை என்று கூறப்படுகிறது. ஓபிஎஸ் நினைத்திருந்தால் 10 தொகுதிகளில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டிருந்திருக்கலாம். ஆனால் அந்த அளவிற்கு செலவு செய்ய என்னிடம் வசதி இல்லை, எனக்கு ஒரே ஒரு தொகுதி போதும் என்று ஒரு தொகுதியை மட்டுமே பெற்று அதில் தானே போட்டியிட்டார். இதனை ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் எவரும் ரசிக்கவில்லை. அதிலிருந்தே இவர்களுக்குள் புகைச்சல் மூண்டுவிட்டது. இதேபோன்று எடப்பாடி பழனிச்சாமி அணியிலும் எடப்பாடி பழனிச்சாமி அமைத்த தேர்தல் கூட்டணியாக இருக்கட்டும், வேட்பாளர்கள் பட்டியல் என்று அனைத்துமே அவர் தன் இஷ்டத்திற்கு செயல்பட்டார். இதனால்தான் அதிமுக தற்பொழுது வெற்றி பெற முடியாத சூழ்நிலையில் உள்ளது என்று உட்கட்சி பூசல் வெடித்துள்ளது. தற்போதைய சூழலில் வைத்தியலிங்கத்தை அதிமுகவில் சேர்க்க அதிமுக தலைமை முடிவெடுத்திருப்பதாகவும், டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் போன்றோர்களை தவிர்த்து மற்ற அனைவருக்கும் அதிமுகவினுடைய கதவு திறந்தே இருப்பதாகவும், இவர்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் அதிமுகவில் சேர்ந்து கொள்ளலாம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் இது பற்றிய விளக்கத்தை வைத்தியலிங்கமோ அல்லது வேலுமணி அவர்களோ தெளிவாக அறிவிக்கவில்லை. இதேபோன்று சமீபத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய 70வது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. அந்த பிறந்த நாளில் அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் எவருமே பங்கேற்கவில்லை. குறிப்பாக எடப்பாடியினுடைய இரு கரங்களாக செயல்பட்டு வந்த தங்கமணி, வேலுமணி, கொங்கு பகுதியின் முக்கிய அமைச்சராக வலம் வந்த செங்கோட்டையன் போன்றோர்கள் மட்டும் அல்லாமல் வடபகுதியின் முக்கிய ஆளுமைகளாக இருந்து வரக்கூடிய ஜெயக்குமார், சிவி.சண்முகம் என்ற மிக பெரும் ஆளுமைகள் இந்த பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ளவில்லை. இதுவும் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதே கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்களுக்கும் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்றும், ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் மட்டுமே வலிமையான திமுகவை எதிர்க்க முடியும் என்பதே இவர்களது இலக்கு என்றும், எனவேதான் வைத்தியலிங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வந்ததாகவும், மிக விரைவில் அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பு நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. வரும் ஜூன் மாதம் 4ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின்பு அதிமுகவின் ஒருங்கிணைப்பு நடைபெறுமா அல்லது அதிமுகவில் புதிய தலைமை உருவாகுமா, ஓபிஎஸ் அணியில் பிளவு ஏற்படுமா என்ற அனைத்து கேள்விகளுக்குமான விடை நமக்கு தெரிய வரும். நன்றி.